அடியே அடி சின்ன பொண்ணு, வாரியா கொஞ்சம் ஆடிக்கிட்டு மோதி பார்த்தா தெரியும் யார் ஜெயிப்பாங்குது தன்னால. டான்ஸ் நல்லா இருக்க, ரொம்ப தேங்க்ஸுக்கா. அவைய பாராட்டுனது ஒன்னியல என்னைய. அவன் குடத்தை வேற தூக்கிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிற சின்ன பொண்ணு? அதை நான் பார்த்துக்கிட்டேன்க்கா. ஆனால் நீங்கள் மட்டும் நான் சொன்னது மாதிரி செய்யுங்க. அவன் பக்கத்தில் வர்றதுக்குள்ளே என்னங்கிறத சொல்லு. நாங்கள் எதுவும் பேசணுமா? நீங்கள் யாரும் ஒன்றையும் பேசண்டாம். ஆனால் எல்லாரும் மூஞ்சிய உம்முன்னு மட்டும் வச்சுக்கிட்டு இருங்க. இதெல்லாம் ஒரு டாஸ்காங்க. எனக்கு வாயில் நல்லா வந்துடும். எதையும் பேசாமல் கவலையாக இருக்கிறது மாதிரி நின்னா காணும். அப்போ நீ என்ன பண்ண போகிறங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் நீ என்ன பண்ண போகிற? எங்கள் எல்லாத்தையும் கவலையோட மூஞ்சி வச்சுட்டு இருக்க சொல்லுக்கால. அப்படி நாங்கள் மூஞ்சி வச்சோம்னா நல்லாவா இருப்போம்? நல்லா இருக்க மாட்டேதான். அவன் வேற யூடியூப் சேனல் வச்சுருக்கான். நாங்கள் வேற வருத்தத்தோடு இருக்கதா அவன் வீடியோ பிடிச்சி போட்டால் அவனுக்கு வியூஸ் அள்ளும். ஆனால் எங்களுக்கு எல்லாரும் எங்களை ஒரு மாதிரியாக பார்ப்பாவ. அதுக்கு பிறகு எங்கள் அத்தை கூட மதிக்காது. வெளியில் தலை காட்ட முடியுமா? உன்னால் தலை காட்ட முடியலன்னா ஒரு முட்டை தோடு எடுத்தாரேன், அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்க. சின்ன பொண்ணு கொஞ்சம் இங்கே பாரு. உமா சொன்னது மாதிரி அந்த பையன் எங்களை வீடியோ எடுத்து போடணும். அப்படிலாம் நடக்காதுக்கா. நடக்க நான் விட்டுருவேனா? ஒருவேளை அவன் வீடியோ எடுத்தானா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. உண்மையை சொல்லட்டாக்கா, இந்த உமா சொல்லது மாதிரி அவனுக்கு ஒன்றும் வியூஸ் அதிகமாக போகாது. இது வரைக்கும் அவன் போட்ட வீடியோவில் மொத்தத்தை கூட்டினா கூட ஒரு கேயே தொடலை. கே அப்படின்னா என்னது? 1000 தாங்க்கா கேன்னு சொல்லாவ. ஓ அப்படியே சின்ன பொண்ணு, எனக்கு இதெல்லாம் தெரியாது. அவன் 1-2 வீடியோ தானே போட்டிருப்பான், வேற எப்படி 1000 தொடும்? நீங்கள் சொன்னது மாதிரியே அவன் 1-2 வீடியோ ஒன்றும் போடலக்கா. ஒரு 2-3 கே வீடியோ போட்டிருப்பான். 3000 வீடியோ போட்டு கூட 1000 வியூஸ் கூட போகலையாங்க. ஆமாக்கா, நீங்கள் வேணா வீட்டில் போய் அவன் சேனலில் செக்கப் பண்ணி பாருங்க, தெரியும். அதை பார்த்து நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு வீட்டில் இருக்க வேலை செய்யறதுக்கே நேரம் பத்தாது. சேனலில் அதிக ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காது, அதை நம்பி தான் வியூஸ் கம்மியாக போகுமா இருக்கும். அவ சொன்னது மாதிரி கம்மியான ஆளாக இருக்குது. ஆமாம், கம்மி தாக்கா, ஒரு 100K ஆள் தான் இருக்கும். ஏய் அம்மா, 1 லட்சம் ஆளா? இதுலேருந்து என்ன தெரியுது? அவன் எல்லாத்தையும் பணத்தை கொடுத்து வாங்கி வச்சிருப்பான். சரி சரி, அவன் பக்கத்தில் வரான். எல்லாரும் கவலையாக இருந்த மாதிரி நடிங்க.
யாரும் யாரும் மூஞ்சியும் பார்த்து சிரிச்சு விடாங்க.
என்னக்கா எல்லாரும் நிழல்ல உட்காந்துட்டிய? குடத்தை எடுத்துட்டு வந்துட்டேன், தண்ணி ஊற்ற கிளம்புங்க.
தம்பி, இதில் இருக்கிற எல்லாரும் மூஞ்சியும் பார்த்தீங்களா?
ஏன்க்கா எல்லாரும் கவலையா இருக்கவ?
இல்லை, எனக்கு என்னமோ வீடியோ பார்த்துட்டு தான் எல்லாரும் சோகமாக இருக்கவன்னு தோணுது.
ஏன் மானத்தை வாங்க, நீ ஒருத்தன் போதும், கொஞ்சம் வாய மூடுதியா?
உள்ளதை சொன்னா உனக்கு பிடிக்காதே.
என்னத்துக்குக்கா எல்லாரும் சோகமா இருக்கிய?
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் தம்பி.
நீங்க என்னக்கா சொல்லுதே, நான் காரணமா?
ஏ லூசு, உன்னைய பேச சொன்னா ஏனுமே நான் பேசலை. ஆனால் நீ இதை எப்படி சமாளிக்க போகிறேன்னு நான் பார்க்கேன். திருநெல்வேலிக்கு அல்வாவா இந்த சின்ன பொண்ணுக்கிட்டேயே சவாலா? என்கிட்ட பேசுகிறது என்னமோ நல்லா தான் பேசுக, கொஞ்சம் அங்கே பார்த்து பேசு.
நான் உங்க எல்லாத்தையும் திட்டி மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனாக்கா. சாரிக்கா, என்னை எல்லாரும் மன்னிச்சுக்கிடுங்க.
அது ஏன் வருத்தத்துக்கு காரணம் அது இல்லை.
வேற என்ன காரணம்க்கா?
christmas வருதுல்ல தம்பி, எல்லா இடமும் christmas பண்டிகை கொண்டாடிட்டு இருக்காவ. அதே போல் இவியலுக்கும் 100 நாள் வேலையில் christmas கொண்டாடணும்னு ஆசைப்படுகாவ.
இதுக்கு தான் எல்லாரும் வருத்தப்படுத்திடலாங்க.
நான் கூட உன் மூஞ்சிய ஃபோனில் பார்த்துட்டு தான் இப்படி இருக்காவன்னு நினைச்சேன்.
மானத்தை வாங்காம சும்மா இராமல. இதுக்கா கவலைப்படுத்திய? முதல்ல எல்லாரும் கவலைப்படாம எந்திரிச்சு நில்லுங்க.
இப்போ என்ன பண்ண போற? நீ வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை மட்டும் பாரு.
முதல்ல எல்லாரும் எந்திரிச்சு செடிக்கு தண்ணி ஊத்திருங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. அப்புறம் வேலை முடிஞ்சு சாயங்காலம் வீட்டுக்கு போவீங்களா, அங்கே வச்சு christmas கொண்டாட்டத்தை வச்சுக்கிடுவோம்.
இப்போ என்ன பேச போற? உன்னையே அப்புறமா கவனிச்சுக்கிட்டேன், முதல்ல அங்கே பேசுகிறேன். தம்பி, நான் ஒன்று சொன்ன தப்பாக நினச்சிக்கிட மாட்டீல?
தப்பா நினைக்க மாட்டேங்க, சொல்லுங்க.
ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் வச்சு தானே கிறிஸ்மஸை கொண்டாடுவவே?
ஆ ஆமாம்.
அதே போல் நாங்கள் எல்லாரும் 100 நாள் வேலை செஞ்சிட்ருக்கோம். அப்படி இருக்க சொல்ல இங்கே வச்சு தானே christmas கொண்டாடணும். ஆமாம், அந்த அக்கா சொல்லதான் சரி.
உன்ட்ட இப்போ யாரு கேட்டா? கொஞ்சம் சத்த கடம் நில்லு. அப்போ இங்கே வச்சே கொண்டாடிடுவோம்.
அது எப்படி தம்பி முடியும்? நாங்கள் வேற தண்ணி ஊற்ற வேண்டிய வேலை இருக்குது. அப்புறமா சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு களைப்பில் தூங்கிடுவோம். வேற எங்கே கொண்டாட முடியும்?
நீங்கள் யாரும் தண்ணி ஊற்றுனாக்கா அந்த செடிக்கு ஏற்கனவே இருக்க ஈரமே காணும். அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த மரத்தில் மாட்டு.
அது நமக்கு தேவைன்னு வாங்கினதுல.
நம்ம என்ன எல்லாத்தையும் இதுலேயே விட்டுட்டு போவோம், போகும்போதுல எடுத்துட்டு போயிடலாம். முதல்ல அதை கொண்டுட்டு வா. நான் சொல்லதை எல்லாரும் கவனமாக கேளுங்க. இன்னைக்கு உங்களுக்கு யாருக்கும் வேலை இல்லை. எல்லாருமே ஹாப்பியாக கிறிஸ்மஸை கொண்டாடுங்க.
இவன் ஒருத்தன் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு கொண்டு வர்றானா? மீதி இருக்கிறதையும் போய் எடுத்துட்டு வா.
நான் எடுத்துட்டு வரேன், நீ எங்க மாட்டணுமா மாட்டிக்க.
மாட்டுக்கதை விட்டுட்டு துறைக்கு வேற என்ன வேலையா?
அப்போ எல்லாத்தையும் நான் மாட்டிக்கேன். christmas தாத்தா விஷம் நீ போடு.
அச்சோ, தாத்தா வேஷமா? அது எனக்கு அறவே செட் ஆகாது. அதை நீயே பார்த்துக்க.
அப்போ எல்லாத்தையும் நீ ஏன் மாட்டு.
நீ எல்லாத்தையும் எடுத்து மட்டும் தந்துட்டு போ. இதையாவது ஆஃப் பண்ணி தரானா? இதை அந்த மரத்துல மாட்டிருங்கக்கோ.
மரத்தில் மேலே தள்ளி மாட்டு சின்ன பொண்ணு, அப்படின்னா தான் அழகாக இருக்கும். ஆ, அதில் இருக்கட்டும்.